சப்போஸ் எவருக்காவது இந்த 95% அடைப்புதுன்னு வச்சு, அந்த ஜீன் இருக்குதுல்ல, அந்த ஜீன் தன் தன்மையை இழந்து விடுகிறது. அந்த ஜீன்ஸில் luckily epigenes of phenotype that constant change but will take minimum 9 years. எத்தனை வருடம்? சொர்க்கம் நரகம் இறந்த பிறகு அல்ல, நீ அந்த மூமெண்ட்டில் வாழும்பொழுது அந்த என்வாயன்மெண்ட்டில் எப்படி மைண்ட் ரியாக்ட் பண்ணுது.
வாழும்போதே.
ஸோ எண்டார்பின் சுரக்கிறதுக்கு ஒரே வழி மகிழ்ச்சி மட்டும். தன் உயிர் தன்னை விட்டு பிரிவது தான் இழப்பு. உன் வாழ்க்கையில் நடக்குது டே டு டே எல்லாமே அது வெளியிலேருந்து பாருங்கன்றேன். அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. வாழ்க்கைக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் மூழ்கி இறந்து விடுவீர்கள். அந்த எக்ஸசைஸை நீங்கள் வெறித்தனமாக பண்ணும்போது, so exercise must be as exercise. எப்போ அம்மாவுடைய மனம் டிஸ்டர்ப் ஆக வச்சுங்க, அந்த பிறக்கிற அந்த குழந்தை ஆட்டிசமாக வரத்துக்கு கூட இது ஒரு காரணமாகிடுது. நிறைய பேர் அந்த குளிர் காலத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. அந்த ட்ரிங்க்ஸ்ன்றது கட்டாயம், ஸ்மோக்கிங் மாதிரி கிடையாது, அதுவும் கெடுதல். இந்த ட்ரிங்க்ஸ் வந்து HDL3 கூட்டி அதுவும் கெடுதல். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னே நீங்கள் இந்த வீடியோ, லேப்டாப்பு, மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் விட்டுடணும். பக்கத்தையே படுத்துருந்தா அப்படியே ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டுருக்க மைண்டில். படுத்தோன்னு 7 நிமிஷம் தூங்கிடணும். காலையில் கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க, மதியம் குறைவு, இரவு மிக மிக குறைவாக அந்த இது மாதிரி காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிடணும். அதான் அடிக்கடி ஆயுளை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ளுங்கள். வெயிட்டு இருக்க வேண்டிய வெயிட்டோட கொஞ்சம் 5% கம்மியாக கூட இருக்கார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராத இருக்க வாய்ப்பு உண்டா? வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல பியூர் வெஜிடேரியன், கடவுள் பக்தி நிறைய எல்லாம் பண்ணுறான். ஆனால் டென்ஷனாக இருந்தால் எனக்கு வந்துடுது.
என்னுடைய அப்பாவுக்கு, என்னுடைய தாத்தாவுக்கு, என்னுடைய அம்மாவுக்கு, என்னுடைய பாட்டிக்கு ஹார்ட்ல பிரச்சனை இருந்தது, அதனால எனக்கு வந்துருச்சுன்னு சொல்றாங்க அப்படின்றது இது என்ன மாதிரியான?
இது ஒரு அருமையான கேள்வி. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, ஜெனட்டிக்காக வர முடியுமா? இன்ஹெரிட்டட் உண்டு. பட் இன்ஹெரிட்டட்னால இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் ரொம்ப கம்மிங்க, லெஸ் தென் 1%. பட்டு அப்பாவை பார்த்து நீ பார்க்குற, தாத்தா பார்த்து நீ பார்க்குற, உன்னை பார்த்து குழந்தைகள் பார்த்து அந்த வாழ்க்கை முறை நெகட்டிவாக திங்க் பண்ணி நெகட்டிவ் வாழ்க்கை முறையில தான் வியாதியாக வருது. சரி, இப்போ உண்மையாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்கிறது, கோபப்படுறது, உடனே கொழுப்பான உணவு சாப்பிட்றது, உடனே வெயிட் போடுறது, சோம்பேறி ஆகிறது. சோம்பேறி ஆனவுடனே அவன் நினச்சிக்கிறான் புகைப்பிடிப்பது, மது அருந்துவது மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த சைக்கிளில் போகும்பொழுது தான் அதில் பின் விளைவுகள் தான் கொலஸ்ட்ரால், இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி. இதெல்லாம் இதயத்துக்கு ரத்த குழாய் அடப்பட வைக்குது, சுருங்க வைக்குது, கிளாட் ஆகுது, இன்னும் மாரடைப்பில் வரும். ஸோ எதிர்மறை எண்ணம், எதிர்மறை வாழ்க்கை முறையை பிரேக் பண்ணாவே போதும். ஸோ இன்னொன்று சொன்னால் ரொம்ப ஆச்சரியம், உங்கள் கேள்விக்கு தொடர்ச்சி அவனுக்கு சொல்கிறேன். சப்போஸ் எவருக்காவது இன்று 95% அடைப்புதுன்னு வச்சு, இன்றையிலிருந்து chockalingam சொல்லுகின்ற நேர்மறை வாழ்க்கை முறை, நேர்மறை எண்ணங்கள் அதை கடைப்பிடிச்சா ஒரு வருடத்தில் இது கரைந்து ஜீரோ ஆகிடும்.
ஸோ அடைப்பு மிக பர்மனன்ட் நினச்சது கிடையாது.
மெடிசனே தேவையில்லைன்றீங்களா?
ரிவர்ஷன் ஆஃப் அத்ரோஸ்க்ளரோசிஸ். ஆனால் உடனே நீங்கள் மருந்து நிறுத்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டாக்டர் ஆலோசனை பண்ணிட்டு என்னுடைய பேஷண்ட் நீங்கள் 100 பேர் வராங்க வச்சுங்க, 95% அவங்களுக்கு வாழ்க்கை முறை மருந்து மாத்திரைகள் குணப்படுத்தலாம். நீங்கள் கேட்ட கேள்வியை ஒன்று நேயர்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். பரம்பரையாக உங்களுக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் தாத்தாவுக்கு வந்து, அப்பாவுக்கு, உங்களுக்கு வந்து, உங்கள் குழந்தை பேர குழந்தைக்கு கொடுத்தாச்சு ஜெனட்டிக்காக. அவர்களும் இன்றிலிருந்து சொக்கலிங்கன்ற நேர்மறை வாழ்க்கை முறை கடைப்பிடித்தால் அந்த ஜீன் இருக்குதில்ல, அந்த ஜீன் தன் தன்மையை இழந்து விடுகிறது. அது பேர் என்ன தெரியுமா? Genetic mutation to positivity. அந்த ஜீன்ஸில் luckily epigenes of phenotype that constant change but will take minimum 9 years. எத்தனை வருடம்?
9 வருடங்கள்.
9 வருடம் கடைப்பிடிச்ச கரெக்டாக அதுவும் மாறிடும். ஸோ அந்த வாய்ப்பும் அந்த இயற்கையோ கடவுளை கொடுத்துருக்காங்க.
இது ஹார்ட் டிசீஸ் மட்டும் சொல்லலாமா டாக்டர், இல்லை எந்த நோயாக இருந்தாலும்?
எல்லா வியாதிகளுக்கும், எல்லா வியாதிகளுக்கும்.
ஓ, பாசிட்டிவ் திங்கிங் இருந்துச்சு அப்படின்னாலே
இப்போ பாருங்கள், அதுக்கு என்ன சொல்கிறோம்னு நீங்கள் அருமையாக பிடிச்சிங்க. பாசிட்டிவ் திங்கிங்னு என்டார்ஃபின், மெலட்டோனின், செரட்டோனின். நெகட்டிவ் திங்கிங்னு அட்ரினலின், கார்டிசோன். இப்போ நான் பேசும்போது நேயர்கள் ரசிக்கிறாங்க வச்சுங்க. பாசிட்டிவ் அவங்க சொர்க்கத்தில் இருக்காங்க. எவருக்கும் நான் பேச பிடிக்கல, அது அட்ரினல் கூடுது, நரகம். ஸோ சொர்க்கம் நரகம் இறந்த பிறகு அல்ல, நீ அந்த மூமெண்ட்டில் வாழும்போது நான் என்வரன்மெண்ட்டில் எப்படி மைண்ட் ரியாக்ட் பண்ணு.
வாழும்போதே
ஸோ என்டார்ஃபின் சுரக்கிறதுக்கு ஒரே வழி மகிழ்ச்சி மட்டும். மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது. ஸோ என்ன சொல்கிறேன்னா, எதுலேயும் ஏற்றுக்கொள். எப்படி அமைதியாக இருக்க முடியும்னு சொல்ல, மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னா, மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட மிக மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் மகிழ்ச்சி. உடனே நிறைய பேர் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பிடிச்ச குடும்பமே அழிஞ்சு போகுது. ஒரு வார்த்தை சாரி, எஸ்கியூஸ் மீ, அது மனசு தோணாது. அது உலக மனித உயிரையே காப்பாற்ற தெரியல. ஸோ எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களான ஏதாவது ஒன்று மாற்ற முடியாமல் வச்சு, இப்போ யாரோ கோவிலில் இறந்துருப்பாங்க, இப்போ நெருங்கின உறவினர் இறந்துருக்கலாம், பணம் இழப்பு, வேலை இழப்பு நடந்துட்டு தானே இருக்குது எல்லாம். அதை மாற்ற முடியாது என்று தெரிந்து கொண்டால் அதை மனதார ஏற்றுக்கொள். மாற்ற முடியும் என்று நினைத்தால் நீ வந்து மாற்றுகின்ற முயற்சி செய்வது தான் உன் வெற்றி. ரெண்டுத்தையும் பாகுபடுத்தி அறிவது தான் தன் அறிவு. அதுதான் அடிக்கடி சொல்கிறேன். மகிழ்ச்சியாக எப்படி இருக்க, ஒரு டொரண்டோ இப்போ ஒரு டாக் கொடுத்தேன், ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு டிப்பு கொடுன்ட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்குறாரு. மகிழ்ச்சி என்பது இப்போ நீ சிரிக்கிறீங்களா, அதான் நான் மகிழ்ச்சி சிரின்னு சொன்னேன்னா, மகிழ்ச்சி என்பது உள்ளே ஏற்படுகின்ற உணர்வு.
உணர்வு.
அந்த உணர்வு மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா என்டார்ஃபின் சுரந்துட்டே போகட்டுமே. அதான் முக்கியமாக சொல்கிறேன். இது ரெண்டும் பாகுபடுத்த மகிழ்ச்சியாக இருக்கணும். மனம் வந்து ஃபஸ்ட்டு அமைதியாகிடும். எப்போ மனம் அமைதியாக இருக்கணும்னா நம்ம தன்னை அறிந்திருக்க வேண்டும். தான் அறிந்த நிலையில் மகிழ்ச்சியாகிடும். இப்போ நீ சிரிக்கிற இல்லை, அந்த நொடியில் நீ பில்கேட்ஸ் விட பல மடங்கு பணக்காரன்.
அது பணக்காரர் இருந்துட்டு போய் எதுக்கு போயிட்டு? ஒரு மனிதனுக்கு ஏற்றுவாங்க இழப்பு. தன் உயிர் தன்னை விட்டு பிரிவது தான் இழப்பு. உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுல டே டு டே எல்லாமே, அது வெளியிலேருந்து பாருங்கன்றேன். அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. வாழ்க்கைக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் மூழ்கி இறந்து விடுவீர்கள். அது வெளியிலேருந்து ரசி. இப்போ சினிமா பார்க்குறீங்க, அது ஏதோ உங்களை பாதிக்குதா? வெட்டுறான், அடிக்கிறான், சாவறான், ஏதோ அதே தான் வாழ்க்கையை. நீங்கள் வெளியிலேருந்து be an observer for your life. வெளியிலேருந்து பார்த்தா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதே நீங்கள் கட்டாயம் அதை மாற்று கருத்தே இல்லை. அதான் சொல்கிறேன், ஒரு தாரக மந்திரம் முக்கியமாக என்ன சொல்கிறேன், இது என்ன பார்க்குறீங்க?
ஸ்மைலி.
அவ்வளோதான். இந்த மகிழ்ச்சி சிரிப்பு மனிதனுக்கு மட்டும்தான். விலங்குகளுக்கு சிரிக்க தெரியாது, விலங்குகளுக்கு சிந்திக்க தெரியாது. நான் மனிதர்கள் அனைவரும் என்ன பண்ணுற தெரியுமா? சிந்திப்பதை கவலையாக மாற்றிக்கிறான். தன்னுடைய கடமைகள் அனைத்தும் சுகம் நினைக்க வேண்டுமே தவிர சுமையை நினைக்கக்கூடாது.
டாக்டர், உங்களுடைய கருத்துலேருந்து இன்னொரு கேள்வி வருது டாக்டர். ஏன்னா குழந்தைகள் இருக்கிறதுலே சந்தோஷமானவர்கள், மகிழ்ச்சியானவர்கள் அப்படின்னா குழந்தைகள் தான் டாக்டர்.
சொல்லு.
ஒரு 13 வயது அடையிற வரைக்கும், கிட்டத்தட்ட 18 வயதுக்கு கீழே ஒரு 13 வயது வரைக்குமே அவங்க குழந்தைகள் லிஸ்ட்ல சேர்த்தலாம்.
டீனேஜுக்கு. ஆமாம்,
அந்த ஏன்னா அவங்க அதிகப்படியான சிந்தனை இருக்காது, கமிட்மெண்ட்ஸ் இருக்காது டாக்டர். அவங்களுக்குமே ஹார்ட் அட்டாக் வருதே டாக்டர்.
இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது. ஹார்ட் அட்டாக் வந்து 20 வயதுக்கு. இந்த குழந்தைங்களுக்கு வர்றது என்னால் தெரியுமா? பிறவிலேருந்தே அவங்களுக்கு இதய வேல்வு சுருக்கமாக இருந்தால், இது பாருங்களேன், இதுதான் இதயங்க. இதயம் என்பது கையளவு, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா? இது இடது பக்கத்தில் இருக்குது.
நம்மளுடைய கையளவு
அதான் அடிக்கடி எல்லா கையளவு இல்லை, இதயத்தை காப்பது உங்கள் கையில் தான். ஏன் குழந்தைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இதை பாருங்களேன், இது உள் தோட்டத்தை பாருங்கள். இந்த உள் தோட்டத்தில் 4 அறைகள் இருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் 1 2, ரைட்டில் லெஃப்டில் 1 1. இந்த இதயத்தில் இருக்க 4 வேல்வில் ஒரு வேல்வு ரொம்ப சுருக்கமாக இருந்தாலும், இதயத்தில் ஒரு ஓட்டை இருந்து இதயம் வேலை செய்ய கஷ்டம் வந்தாலும், இந்த இதயத்தில் இரத்த குழாய்கள் மாற்றிப்பட்டு அதை கஞ்சனிட்டல் அனாமலின்னு பேர். அப்புறம் ரத்த குழாய் சுருங்கிறதுக்கு உண்டு. ஸோ நம்ம ரத்த குழாய் அடைப்பட்டு இறப்பதுன்றது குழந்தைங்களுக்கு வராது. இந்த மாதிரி வியாதிகள்னால
அது வந்து இதயத்துக்கு வெளியில நடக்கிற
இல்லை, உள்ளே உள்ளே நடக்குது. வேல்வ்ஸ் நம்ம ரத்த குழாய் அடைப்படுவது வெளியில், அதான் கேட்காதீங்க.
ஆ
ரத்த குழாய்ன்றது இது பாருங்களேன், இது உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த கோடு இருக்குது இல்லைங்க, அந்த கோடு தான் ரத்த குழாய். அதில் தான் இந்த சேஞ்சஸ்லாம் காட்டுறேன்.
சரி டாக்டர்.
நான் சொல்கிறது இதய ரத்த குழாய் சிலமையும் பிறவியிலிருந்தே இதய குழாய் சுருங்கி இருக்கலாம், கஞ்சனிட்டலாக. அவங்க அதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சு அந்த குழந்தை இறக்காத மாதிரி பார்த்தேன். வேல்வு அடைப்போ துவாரமோ ரத்த குழாய் வேறு மாதிரி இருந்தாலும் மாற்றி பம்பிச்சு கட்டாயம் இந்த ப்ளூ பேபிஸு அவங்கள இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இதெல்லாம் கட்டாயம் நம்ம தடுக்க முடியும்.
உடலில் உள்ள வேற உறுப்புகள்ல ஏற்பட்ட பாதிப்பு அது வளர்ந்து பெருசாகி அது இதயத்தை பாதித்து இதயத்துக்கு பிரச்சனையா வர்றது அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் டாக்டர்?
இது பார்த்திங்கன்னா உயிர் என்பது தான் தெய்வம். உயிரினும் தெய்வம் எங்கே ஒர்க் பண்ண முடியும்? உயிரினும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் தான் இயங்க முடியும். அந்த ஆலயம் தான் உடல்.
உயிர் தானே தெய்வம்னு சொன்னேன். அது இதயத்தை வச்சுங்க, இதயம் இயங்குது. ஒரு நிமிடத்துக்கு 72 முறை, ஒரு நாளைக்கு லட்சம் முறை. நான் வாழ்கின்ற 100 வருடம் கடந்து வாழ்கின்ற வரைக்கும் விடா துடிச்சிக்கிட்டு அதுக்கு வேண்டியது ஒன்றே ஒன்று, தாரக மந்திரம் ஃபார் இதயம், உடம்பு இயங்குவதற்கு மகிழ்ச்சி. அந்த ஆலயம் வந்து ஏதாவது உடம்பு கெட்டுடுதுன்னு வச்சு, சர்க்கரை வியாதியோ, ஸ்மோக் பண்ணுறதோ, ட்ரிங்க்ஸோ, வேறு வியாதிகள் அனைத்தும் அதை வச்சுங்க. அந்த உடம்பு கெட்டவுடன் அந்த உடம்புல உயிர் இல்லைன்னு சொல்லி உயிர் உங்கள்கிட்ட பிரிஞ்சிடுது. அதான் உயிர் பிரிவதுன்றது. இது உண்மைன்னு சொல்ல போகிறேன். முதல்ல கேள்வி, ஆரம்பத்தில் கேள்வி போய் லிங்க் பண்ணுறேன். குளிர்காலத்தில் தான் இந்த ஹார்ட் சம்மந்தம், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், அதை விட முக்கியம் பாருங்களேன், ஆஸ்மா வந்துடும். அவங்களுக்கு எல்லாம் அந்த rheumatic, SLE, rheumatoid, autoimmune disease அதிகமாகிடும். எல்லா ஸ்கின் டிசீஸும் குளிர்காலத்தில் அதிகமாகிடும். இந்த சோரியாசிஸ்லேருந்து அதுவும் அசிடிட்டி அதிகமாகும். எல்லாமே வின்டருக்கு அதுக்கு சம்பந்தம் உண்டு. எல்லாமே பாதிக்குது. அதை பாதிக்காத இருக்கிறதுக்கு என்ன பண்ண தெரியுமா? ஒன்று வந்து அந்த டெம்பரேச்சர் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற இடம் டெம்பரேச்சர் கரெக்டாக. இப்போ வந்து -20 இருக்காங்க, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதில்லையே. ஏன்னா அவங்க வீடு, காரு, ஒர்க் பண்ணுற அலுவலகம் எல்லாமே நார்மல் ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற ஆடையை வச்சுங்க. முக்கியமாக காதை மூடிட்டால் போதும். இந்த சென்சேஷன் ஆஃப் the skin, அதுவும் காது தான் முக்கியமாக வந்து டிரான்ஸ்மிட்டர் ஃபார் தெர்மோஸ்டேட்டுக்கு. நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா காதை அப்படி மூடிப்பாங்க. அந்த காதை மூடும் பொழுது அந்த அக்கோஸ்டிக்கும் அந்த சென்சரி சிஸ்டமும் தெர்மோஸ்டேட்டை க்ளீனாக ரெகுலேட் பண்ணிக்கும். அதை வச்சுன்னா ரெண்டாவது தொண்டை வலி, எனி இன்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அதுக்கு வந்து டெய்லி இந்த குளிர்காலத்தை என்ன தெரியுமா பண்ணணும்? 1 அவுன்ஸ் வாட்டர் எடுத்துங்க, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட், ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள், நல்லா மார்னிங் அண்ட் ஈவினிங் ஸ்டெர் பண்ணி மார்னிங் ஈவினிங் த்ரோட்டுக்கு நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு பண்ணிங்கன்னா எந்த கிருமியும் தொண்டையிலேருந்து தான் லங்ஸுக்கு போகும். அது தடுக்கிறது ரொம்ப உண்டு. ஸோ இந்த பிராணாயாமா மாதிரி பண்ணிக்கலாம், உடற்பயிற்சி நல்லா பண்ணிக்கலாம். எந்த உடற்பயிற்சி பண்ண முடியுமோ அதை பண்ணணும். இது சொல்லும்போது உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் நேயர்களுக்கு. சமயத்தில் நிறைய பேர் நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே, 22 23 வயசு டாக்டர், ஒரு லேடி டாக்டர், என் ஸ்டூடெண்ட்டு தான், ஜிம்மில் பண்ணும்போது இறந்துட்டாங்க. புனித் ராஜ் இறந்தாங்க. ஏன் ஜிம்மில் போனது வந்து புனித்தில் எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸை நீங்கள் வெறித்தனமாக பண்ணும்பொழுது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது, வேகமாக பண்ணுறது, பாடி பில்ட் பண்ணுறதுன்னு சொல்லி எக்ஸசைஸ் என்டார்ஸ்மெண்ட் கூட்டுறதுக்கு பதில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரே டென்ஷனாக பண்ணிங்கன்னா அட்ரினல் கூட்டிடுது. So exercise must be as exercise. இன்னொன்று சொல்லி, இந்த ட்ரெட்மில் பண்ணுறாங்க இல்லைங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்பீடாக வச்சு அதிகமான இன்க்ளினேஷன் வச்சு பாடியை பில்டப் பண்ணி பண்ணி இந்த நியூயார்க்கில் பண்ண ஆராய்ச்சி என்ன தெரியுமா, அந்த பண்ணுறவங்களுக்கு எக்ஸசைஸ் மிஸ்யூஸ் பண்ணும்போது ட்ரெட்மில்ல 40% 40 வயது ஆனவுடனே நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படுது. ஸோ உங்களை உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அனைத்திலும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
டாக்டர், ரெண்டாவது
இன்னொன்று சொல்லிடுறேன், இன்னொன்று இந்த கோல்டு டைமில் என்ன தெரியுமா, ஆஸ்மா அதிகமாகிடும். ஹார்ட் ஃபங்க்ஷன் கம்மியாச்சுன்னா அப்போ லங்ஸில் வந்து நீர் கோத்துட்டு அதுவும் ஆஸ்மா மாதிரி வரும். அது வந்து ரெஸ்பிரேட்டரி ஆஸ்மா, இது கார்டியாக் ஆஸ்மா. நீங்களே முடிவு பண்ண முடியாது. டாக்டர்கிட்ட போய் என்ன மருந்துகள் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இது கரெக்டான மருந்துகள் கொடுத்து அதை காப்பாற்றிக்க முடியும். அதுவும் முக்கியமாக சொல்ல நான்.
சுடுதண்ணி குடிச்சா ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, பிளட்டினுடைய அந்த ஃப்ளோக்கும் நல்லதுன்னு சொல்லப்படுது டாக்டர்.
ஆமாம், எப்போ
எப்பவுமே சுடுதண்ணி குடிக்கிறது நல்லதா?
அதெல்லாம் ஆமாம், எப்பொழுதுமே சுட சுடக்கு வேண்டாம், கோல்டாக வயசு வேணாம். நிறைய பேர் சூடு பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதெல்லாம் வேண்டாம். வெத வெதன்னு தண்ணி தொண்டையில் போனால் வெத வெதன்னு இருந்தாவே ரொம்ப நல்லது. வயிற்றுக்கு போகிற வரைக்கும் அந்த சூடாக இருந்தால் சரி. அது போய் ரத்தத்துக்கு அந்த சூடுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ தொண்டையை க்ளீனாக வச்சுக்கணும், டைஜஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி வேண்டிய அளவு குடிக்கணும், முக்கியமானது. அந்த தண்ணி குடிக்கும்பொழுது அந்த கொலஸ்ட்ராலை குறைக்கின்ற சக்தி தண்ணிக்கு உண்டு, அதையும் நீங்கள் வச்சுக்கணும்.
ஒரு தாயினுடைய வயிற்றுல ஒரு கரு உருவாச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதே வந்து இதய துடிப்பு தான் டாக்டர்.
ஆமாங்க,
ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றதும் இதய துடிப்பு தான் டாக்டர்.
ஆமாங்க.
இப்போ ஒரு கரு உருவானதிலிருந்து அந்த கரு உயிரிழக்கும் வரை இயங்கக்கூடிய ஒரே உறுப்பு இதயம் தான் டாக்டர். இந்த இதயத்துக்கான ரெஸ்ட் அப்படிங்கிறது எப்ப கிடைக்குது டாக்டர்?
சரி பாருங்கள், இப்போ இதயம் வந்து இப்போது கருவுற்றுக்காங்க ஒரு லேடி, இதயம் எப்போ தெரியுமா உண்டு ஆகுது?
கிடைக்குதா?
4 வாரத்திலிருந்து 8 வாரம், ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம். ஸோ அந்த 4 வாரத்தில் 8 வாரம் அம்மாவுக்கு வந்து ஏதோ ஒரு டென்ஷன், ஃபீவர், ஏதோ மருந்து சாப்பிட்றாங்க, பெயின் கில்லர் சாப்பிட்றாங்க, ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றாங்க, ஏதோ இன்ஃபெக்ஷன்னா அந்த குழந்தைய பாதிக்கும், அந்த மூளையை பாதிக்கும். இந்த இதில் வந்து நேரடி ஒன்று சொல்ல வரேன், எப்போ அம்மாவுடைய மனம் டிஸ்டர்ப் ஆகுது வச்சுக்கோங்க, அந்த பிறக்கிற அந்த குழந்தை ஆட்டிசமாக வரத்துக்கு கூட இது ஒரு காரணமாயிடும். ஸோ அந்த 4 வாரத்துல 8 வாரம் அனைத்திலும் சைக்காலஜிக்கலும் சரி, ஃபிசியாலஜிக்கலும் சரி, உணவிலும் சரி, எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் டாக்டர் இல்லாதபடி. ஸோ இதயம் வந்து 4 வாரத்தில் ஆரம்பிச்சோட துடிக்க ஆரம்பிச்சிடும், இறக்கின்ற வரை துடிக்குது. அது இருந்தால் போதும்.
நம்ம தூங்கும் போது கூட இதயம் வேலை செஞ்சுட்டு தான் சார் இருக்கு.
ஆமாம், தூங்கும்பொழுது கூட இப்போ முக்கியமானது ஓய்வு கிடையாது. அந்த தூங்குவது மிக முக்கியங்க. அது கூட உங்களுக்கு சொல்லிடணும். இந்த தூங்குவது என்ன நினைக்கிறேன்னா, நிறைய பேர் அந்த குளிர் காலத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. அந்த ட்ரிங்க்ஸ்ன்றது கட்டாயம், ஸ்மோக்கிங் மாதிரி கிடையாது, அதுவும் கெடுதல். முதல்ல நினச்சாங்க குட் கொலஸ்ட்ரால் கூடுதுன்ட்டு. குட் கொலஸ்ட்ரால்லே HDL2 கூடுனா தான் உங்களுக்கு நல்லது. இந்த ட்ரிங்க்ஸ் வந்து HDL3 கூட்டி அதுவும் கெடுதல். ஸோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா என்ன ஆகுது தெரியுமாங்க? அந்த HDL3 கூடுது, ரத்த கொதிப்பு அதிகமாகுது, இதய தசைகளுடைய வலிமையை இழக்க வைக்குது, ப்ரெஷர் கூடுது. ஸோ ட்ரிங்க்ஸ் எந்த முறையிலையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது இதயத்தை பார்த்து காக்கிறதுன்றது உங்கள் கையில் தான் உண்டு.
இதயத்துக்கு ரெஸ்ட்னா எப்ப கிடைக்குது டாக்டர்? தும்மும் போது ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்றாங்க டாக்டர்.
சரி,
அது உண்மையா?
ஆமாம், அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அந்த நேரத்தில் நிற்கும் அது.
நின்று துடிக்குது.
இது அது பிறகு அந்த நார்மலாகவே இதயம் அப்படி தான். இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு நிமிடம் வச்சுங்க, இதயம் வந்து சுருங்கி விரியுது, சுருங்கி விரியுது. ஆனால் அது வந்து இடைவிடாமல் நீ தும்பும் பொழுது கூட ஆர்ட் நின்றுடாது, அப்போ சுருங்கியதும் அது ரேட்டு குறையும் தவிர அப்போ ஸ்டாண்ட் ஸ்டில் வராது. தூங்குறது ரொம்ப முக்கியங்க. தூங்கும் பொழுது படுக்கிறீங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு முந்தைய நீங்கள் அந்த வீடியோ, லேப்டாப்பு, மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் விட்டுடணும். பக்கத்தையே படுத்துருந்தா அப்படியே ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டுருக்க மைண்டில். 2 மணி நேரம் நீங்கள் வீடியோ எல்லாத்தையும் ப்ளூ ஸ்க்ரீன்லேருந்து வெளில வந்துட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து கடவுளுக்கு நன்றியை சொல்லுங்கள், இயற்கைக்கு சொல்லுங்கள், ஒரு தியானத்துக்கு போங்க. படுத்தோன்னு 7 நிமிஷம் தூங்கிடணும். குறைஞ்சது 7 மணி நேரம் தூங்கணும்.
ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, எல்லாரும் 7 மணி நேரம்.
அந்த ஆமாம், மினிமம் அடல்ட்டுக்கு சொல்கிறேன்.
அட இன்னும் ஜாஸ்தி தூங்கும்.
குழந்தைகளுக்குலாம் 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் கூட தூங்கும். யூஸ்வலாக above the age of 70, 80 என்னை பொறுத்த வரைக்கும் நான் 7 ஹவர்ஸ் தூங்கினா சொர்க்கமாக இருக்கும். பட் 6 ஹவர்ஸ் மினிமம். அதுக்காக நீங்கள் 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸில் தூங்கினா அந்த தூங்குகின்ற நேரம்தான் எல்லா உறுப்புகளும் ரீஜனரேட் ஆகி உங்களுக்கு தயாராக வைக்கும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், தூக்கமும் மகிழ்ச்சியும் அதை பிடிக்க போனால் உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருக்க பட்டாம்பூச்சி மாதிரி. மகிழ்ச்சி அது கையில் வந்து உட்காரணும். தூங்குறதுக்குமே துக்கம் ஒன்று இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானதான். எல்லாருமே கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இரவு சாப்பாடு எப்படி இருந்தா, இரவு உணவு எப்படி இருந்தா இதயத்துக்கு நல்லது?
ரொம்ப அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. எப்பொழுதுமே நீங்கள் அரை வயிறு மேலே சாப்பிடக்கூடாது. கால் வயிறு காலியாக இருக்கணும். கால் வயிறு தண்ணீர் குடிக்கணும். ஐ மீன் குவார்ட்டர் தண்ணி ஒன்று வேறு பண்ணுற மனசு, குவார்ட்டர் குடிக்கணும் நீர்.
குடிக்கிற தண்ணி.
தூங்குறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முந்தைய நீங்கள் சாப்பிடணும். காலையில் கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க, மதியம் குறைவு, இரவு மிக மிக குறைவாக அந்த இது மாதிரி காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிடணும். அதான் அடிக்கடி ஆயுளை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சொன்ன எத்தனை வருடத்தில் அந்த ஜீன் மாறுன்னு சொன்னேன்?
9 வருடம்
9 வருடம். ஒரு இப்போ எத்தோப்பியா போயிருந்தேன், சேஷல்ஸ். ஒரு மாணவி கேட்குறான், இவன் நான் 8 வருடம் கடைப்பிடிச்சேன் chockalingam, ஒரு வருடம் கடைப்பிடிக்கணும், மறுபடியும் நீங்கள் அப்பொழுதும் 9 ஆரம்பிக்கணும்.
முதல்ல இருந்து
சரி, கடைப்பிடிச்சி ரிவர்ஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுதும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். நிறைய நேயர்கள் chockalingam சொல்கிற கருத்து அனைத்தும் லைஃப் லாங் கடைப்பிடிக்கணுமான்றாங்க. லாங் லைஃப் வேணும்னா கடைப்பிடிச்சி தானே தீரணும். அது என்ன ஷார்ட்கட் இருக்குது எல்லாமே எனக்காகவோ வேறு யாருக்கும்,
லைஃப் லாங் ஆகுது இல்லை, அதனால ஒபே பண்ணு.
அதுக்காக தான் முக்கியமானது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து.
டாக்டர், ஒரு டீ டோட்லர், அவர் வந்து ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்கிங் கிடையாது. ரெண்டாவது அவர் நான்வெஜ் சாப்பிட்றது கூட கிடையாது. ஆனால் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கான இல்லை ஹார்ட்ல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லுவீங்களா?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது பாருங்களேன், வெயிட்டு கரெக்டாக இருக்கும், எதுவுமே இருக்காது, கரெக்டாக செக்கப் பண்ணுறேன். வெயிட்டு இருக்க வேண்டிய வெயிட்டோட கொஞ்சம் 5% கம்மியாக கூட இருக்கார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராத இருக்க வாய்ப்பு உண்டா? வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன் தெரியுமா? அவன் டென்ஷனோடு இருக்கான்னு வச்சுக்கோ, அது அட்ரினலின் கூட வச்சிடறான்ல, So number one enemy for any person இந்த ஸ்ட்ரெஸ், நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், கோபம், ஆத்திரம், பொறாமை, போட்டி அனைத்தும் அட்ரினலின் குடிச்சுன்னா மறுபடியும் அந்த கிராக் ஆகி கூடுதில்லை. ஸோ எல்லாம் கேட்பாங்க, என் பிரதர் வந்து அவன் எல்லாம் சாப்பிட்றான், அவன் குண்டாக இருக்கிறான், கொலஸ்ட்ராலாக அதிகமாக இருக்குது, அவனுக்கு வரலையே chockalingam, எனக்கு வந்துடுச்சு எல்லாம் இருக்குதுன்னா அவன் அவ்வளோ செய்து மகிழ்ச்சியாக இருக்கும்போது வராது. அனைத்தும் செய்யாத இருந்த இது முக்கியமான காரணம் பாருங்களேன். இந்த பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்கிறான்ல ஒருத்தன், இன்டெலிஜென்ட்டாக இருக்கான்னு நினைக்கிறேன்ல, ஆனஸ்ட்டாக இருக்கவங்கள மேக்ஸிமம் ஹார்ட் அட்டாக் வருது. அதுக்காக நீ இம்பர்ஃபெக்ட் ஆகிடு, டிஸ்ஆனஸ்ட் ஆகிடு, மூளையை குறைச்சிக்காது. உனக்கு கிடைத்த வரங்களான மூன்றும் நீ உள்ளே வாங்கி உன்னை காப்பாற்றிக்கொள்.
ஸோ நான் வெஜ்ஜாக இருந்தால் கூட எனக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டாக்டர்.
கட்டாயம் வரும். உண்டு. வெஜ்ஜுக்கும் நான்வெஜ்ஜுக்கும், நான்வெஜ்ஜும் ரொம்ப அதிகம், வெஜ்ஜில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா காய்கறி பழங்கள் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். பட் அல்டிமேட்டாக பாருங்க, நல்ல பியூர் வெஜிடேரியன், கடவுள் பக்தி நிறைய எல்லாம் பண்ணுறான். ஆனால் டென்ஷனாக இருந்தால் எனக்கு வந்துடுது. அதான் அடிக்கடி சொல்கிறேன், வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியோடு இருப்பது தான் வெற்றி என்று உணர்ந்து விட்டால் போதுமே. அந்த வெற்றி நம்மக்கிட்ட ஒருத்தர் தான் மகிழ்ந்து உன்னை மகிழ வைக்கிறேன், நேயர்களை மகிழ வச்சுக்க. ஒருவன் மகிழ்ந்து தன்னை மகிழ வைக்கும் பொழுது மனிதர் அல்ல, மாமனிதர் அல்ல, அவர்கள் தெய்வமாகவே மாறிவிடுவார்கள். அதான் உள்நோக்கு கருத்தும் கூட.
ஹார்ட் வந்து நல்ல யங்காகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னா கடைபிடிக்க வேண்டிய ஸ்ட்ரிக்டான 3 விஷயங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் ஸ்ட்ரிக்ட்டுன்னு வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, அவன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. இது பாருங்களேன், உயிரினும் தெய்வம் உடலினும் ஆலயத்தில். அது 3 ஊக்கள் வச்சுங்களேன். 3 ஊக்கள் என்ன நான் சொல்கிறேன், நீயும் கூடயே சொல்லணும். 3 ஊக்கள்: உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இது 3 ஊக்களை இந்த 56 வருடமாக chockalingam உலக அளவில் சொல்லியிருக்கின்ற 3 மந்திரங்கள் நேரில் அனைவரும் வேணால் குறித்து வச்சுங்க, நீங்களும் கடைப்பிடிக்கணும். நான் சொல்கிற ஒவ்வொன்றை நீங்களும் சொல்லணும். இந்த 3 மந்திரங்கள்: எண்ணுகின்ற எண்ணம் சீராக, சொல்லுங்க,
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
சீரான உடற்பயிற்சி.
சீரான உடற்பயிற்சி.
இந்த 3 மந்திரத்தை நீங்கள் ஒரு பைசா செலவழிக்க வேண்டாம். விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிக் கொண்டு மூன்றே மந்திரம். அதை சுருக்கமாக நேயர்கள் கூட சொல்கிறேன். இந்த முனை இது என்ன தெரியுமானா பாயிண்டர். இதில் பேனா இருக்குது, லேசர் பாயிண்டர், டார்ச், 4 in 1ங்க. ஏன் இது வந்து ஜெர்மன் மீட்டிங்கில் கொடுத்தாங்க. இது வந்து இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. இது இடையில் தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்ற கோடு, அந்த வாழ்க்கை நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று வாழும்போது தான் இதை பாருங்களேன், ஆச்சரியப்படுவீங்க. இந்த கோட்டை நீங்கள் கூட்டிக் கொண்டே போகலாம். chockalingam இந்த வேதாந்தம் பேசாத நான் கடைபிடிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த கோட்டை நீங்கள் குறைத்து கொண்டே வந்துவிடும்.
ஸோ கூட்டுவதோ குறைப்பதோ எவரிடம் இல்லை, உன்னிடம் மட்டும்தான் இருக்கின்றது என்று உணர வேண்டும்.
மிக்க நன்றி டாக்டர். உங்களுடைய அனுபவம் உங்களுடைய பேச்சிலிருந்தே கிடைத்தது.
ஆமாம், முடிகிறதுக்கு முன்னே உனக்கு சொல்கிறேன். அந்த கால்குலேட்டரில் இருக்கிறது என்ன தெரியுமாங்க? அந்த கால்குலேட்டர் தான் வாழ்க்கை. நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் ஒவ்வொருவரும் 100 வருடம் வாழ்ந்து தன்னை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வாழ வைக்கும் கருவியாக நாம் அனைவரும் மாற வேண்டும். உடற்பயிற்சி இன்றைக்கி நான் 9ஆம் மாடி இதயத்துறை தலைவராக இருக்கின்றேன். இந்த சொக்கலிங்கம் 9 மாடி செல்வதற்கு இன்று வரை நான் ஒரு முறை கூட லிஃப்ட்டை பயன்படுத்தியது கிடையாது. உடனே ஒரு சரவணன் ஒருத்தர் வந்தார். சார் லிஃப்ட்டில் வாங்கலை, நான் திங்கக்கிழமை. ஏன்பா தொந்தரவு சார், லிஃப்ட்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா. ஸோ மேலே சீக்கிரம் போகக்கூடாது தான். உணவையும் உடற்பயிற்சியும் உணர்வுகளும் அனைத்து 3 மந்திரங்களை கடைப்பிடிக்க வேண்டும் என்று நேயர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டு உங்களை காப்பாற்றி கொள்ளுவதுதான் இந்த வழிமுறைகள். இதை கேட்டு ரசித்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவதற்கு முன்பு நீங்கள் கேட்ட அனைவரும் இந்த கருத்துக்களை குறைந்தது 100 பேர் 1000 பேர் உங்கள் உறவினர்கள் நண்பர்களை பரப்ப செய்தால் உலகம் சமுதாயமே நோயற்று நலமுடன் வளமுடன் வாழ முடியும்.
மிக்க நன்றி டாக்டர். உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்லிய அனைத்து கருத்துக்களுமே மிகுந்த உபயோகமாக இருந்திருக்கு டாக்டர்.
நன்றி,
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி டாக்டர். Thank you.
நன்றி, வாழ்த்துக்கள்.